ஆமா.
ஆயா கழுத்து கோணையாக இருக்கிறது.
ஆயா கூழ் காய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. நாளைக்கு வந்து வீட்டில் கூழ் ஊற்ற போகிறாங்க. நாளைக்கு ஃபுல் vlog ஒன்று போடலாம், சண்டே vlog.
ஆயா மூஞ்சி காட்டுங்க.
ஆயா சுடு தண்ணி கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இது நல்லா கொதிச்ச பிறகு தான் ரைஸ் போடுவாங்க. இதோ பச்சரிசி ஊற வச்சிருக்காங்க. நொய்யரிசி எல்லாத்தையும் கொட்டிட்டாங்க. அதுக்கு பேர் நொய்யரிசியா, குருணை அரிசி. உங்க வீட்டில் இந்த மாதிரி அரிசிக்கு வந்து இந்த மாதிரி குருணை அரிசின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. எங்க வீட்டில் நொய் அரிசின்னு சொல்லுவாங்க. உங்க வீட்டில் என்ன சொல்லுவாங்கன்ட்டு கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க.
கூழு கூழுன்னு தான் சொல்லுவாங்க பாப்பா.
அது வேற, இந்த ரைஸுக்கு பேரு அவங்க வீட்டில் எப்படி சொல்லுவாங்கன்னு தெரியாதுல்ல.
குருணை.
இந்த மாதிரி துடுப்பு, இந்த துடுப்பு காலங்காலமா இருக்கு. நான் பிறந்ததுல இருந்தே நான் பார்த்துன்னு இருக்கேன். எனக்கு நினைவு தெரிஞ்சதுல இருந்தே இந்த துடுப்பு இருக்கு. இதுல தான் எப்பயுமே கூழ் காய்ச்சுவாங்க. கூழ் அப்புறமேட்டுக்கு இந்த வத்தல் ஊத்தத்துக்கு கஞ்செல்லாம் ரெடி பண்ணுவாங்கல்ல, அதெல்லாம் இதை வச்சு தான் கலருவாங்க. அரிசி வந்து ஓரளவுக்கு வெந்துடுச்சு. இன்னும் நல்லா குழஞ்சி வேகட்டும், அதுக்காக தான் வெயிட் பண்றாங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மாவு நல்லா புளிச்சிருச்சு.
சோறு பார்த்துட்டு, சோறை பார்த்துட்டு கரண்டி
என்ன மாவு?
கேவர் மாவு. கேவர் மாவும் சொல்லலாம், ராகி மாவும் சொல்லலாம்.
கேவுரு மாவு இல்ல, கேழ்வரகு மாவு. எங்க வீட்டுக்காரர் சொல்றாரு கெவுரு மாவு, கெவுரு சேமியா. ஐயோ, கெவுரு.
அம்மா! கௌதமி!
நல்லா அரிசி ரைஸ் வந்து பாருங்க, நல்லா வெந்துடுச்சு. எங்க அம்மா கூழ அடிக்கிறாங்க. களி இப்ப களி அது
கொஞ்ச நேரம்.
ரெடி ஆயிடுச்சு. நாளைக்கு தான் பார்ட் 2 வீடியோ பார்க்கலாம். மூடியாச்சு. Bye bye.